ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அவசரத்துக்கு ஒரு கத்தரிக்காய் பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு வைக்கிறண்டாலே கொஞ்சம் டைம் எடுக்கும். கத்தரிக்காய் பொரிஞ்சு வரவே டைம் எடுக்கும். பொரித்து வைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் வந்து டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பொரித்து போட்டிருக்கிறேன். அதுதான் எடுத்து டக்குண்டு அவசரத்துக்கு வைக்கலாம். இந்த மாதிரி பொரித்து போட்டோமென்றால் மலிவாக கிடைக்கிற நேரங்களில் கத்தரிக்காயில் வேணி இந்த மாதிரி பொரித்து வச்சிங்கன்னா அவசரத்துக்கு டக்குண்டு எடுத்து எங்களுக்கு கறி வைக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கு நான் கத்திரிக்காய் பொரிச்ச கறி தான் டக்குண்டு வைக்க போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், உள்ளி, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை எல்லாம் வெட்டி ரெடியாக வச்சுருக்கிறேன். மற்ற இங்கே வந்து புளி ஊற போட்டிருக்கிறேன். சுடுதண்ணி விட்டு ஊற போட்டிருக்கிறேன். அப்போ தான் டக்குண்டு எங்களுக்கு ஊறி வரும். மற்றது மிளகாத்தூள், யாழ்ப்பாணத்து கறித்தூள், அதுக்கு எல்லாமே போட்டு தான் நான் கா யாழ்ப்பாணத்து கறித்தூள் செய்வார்கள். பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு, சின்ன சீரகம், கருவேப்பமிலை, மல்லி, மிளகாய் எல்லாம் போட்டு தான் வறுப்பார்கள். வறுத்து செய்த தூள் தான் இது. மற்றது இது தாளிக்கிற ஐட்டங்கள் வந்து என்ன கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாம் இதில் இருக்குது. வாங்க எப்படி செய்யணுமென்று பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை விடுவோம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. கொஞ்சம் கால் டீஸ்பூன் அப்படி கடுகு போடுவோம். அதோட பெருஞ்சீரகம் கொஞ்சம், அதோட வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் போடுறேன். உள்ளி போட்டா இப்போ வெங்காயமும் போடுறேன். வெங்காயம் உள்ளி எல்லாம் சேர்த்தபடி உள்ளியை போட்டுட்டு இப்போ வெங்காயத்தை போடுறேன். கருவேப்பமிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் போ வதங்கி வரணும். வதங்கி கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னும் வதங்கணும், கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். பாருங்க, உங்களுக்கு பொன்னிறமாக வந்துட்டுது. நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட போகிறேன். ஒரு கொஞ்சம் குழம்புக்கு போடுற தூள். இப்போ தூள் போட்டுட்டேன். எல்லாத்தையும் அப்படியே கலந்து விடுவேன். இப்போ புளி தண்ணியை விடுவேன். இப்போ வேறுங்கோ புளி தண்ணி விட்டேன்னா அப்புறம் பார்த்து விடலாம் காணாட்டி. இப்போ நான் இதுக்கு தேவையான தண்ணி விடுறேன். நான் சுடு தண்ணி விடுறேன். என்னென்னா பச்சை தண்ணியும் விடலாம். நான் வந்து புட்டுக்கு தண்ணி கொதிக்க வச்சேன் நான், அதனால் அந்த தண்ணி இருக்கிறபடியாக சுடு தண்ணியே விடுறேன். இப்போ இது கொதித்து வந்தால தூள் மணமெல்லாம் போகணும். உப்பும் போடணும் இதுக்கு. இப்போ உப்பையும் போடுறேன்.
இப்போ வந்து நல்லா கொதித்து வரட்டும். இது டக்குன்னு கொதிச்சிடும். வேண்டாம், நான் சுடு தண்ணி தானே விட்டேன் நான், அதனால் கொதிச்சிடும். இப்போ நான் வந்து குழம்பா வைக்கிறடியாக தான் கொஞ்சம் தண்ணி கூட விட்டேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் பிரட்டலாக வேணுமெண்டா தண்ணியாக குறைச்சி விடுங்க. இப்போ மூடி விடுவோம். அந்த தூள் மணம் மிக்க எல்லாம் அடங்கி வரட்டும். இப்போவே நாங்கள் கத்திரிக்காய் போட்டால் பிறகு அந்த கத்த பொரிச்ச கத்திரிக்காய் தானே, பிறகு கரைஞ்சி இதாக போயிடும். அப்போ தூள் கொஞ்சம் அவியட்டும். இப்போ அடுப்பை கூட்டி விட்டோன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டுது. ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தூள் எல்லாம் அவிஞ்சு வர்றதுக்காக அப்படியே மூடி விட்டேன் நான். இப்போ நான் இதை எடுத்து போட போகிறேன். இதை போட்டுட்டு அடுப்பை குறைச்சி விட்டுடணும். போட்டுட்டு காட்டுறேன். இப்போ போட்டுட்டேன் கத்திரிக்காய் இதுக்குள்ளே. இப்போ வந்து அடுப்பை நான் வந்து கொஞ்சம் குறைச்சி விட போகிறேன். அளவான ஹீட்டில் அடுப்பை இப்போ விட்டுருக்கிறேன். கொஞ்சம் சுடு தண்ணியும் விடுறேன். ஏன்னா நான் குழம்பா வைக்கிறேன். ஏன்னா நான் புட்டுக்கு குழம்பா இருந்தால் நல்லது. இப்போ பிரட்டலாக வைக்க வைக்க விருப்பம்ண்டா பிரட்டலாக தண்ணியை குறைய விட்டு பிரட்டலாக வைக்கலாம். இப்போ புட்டுக்கு வேண்டபடியாக நான் தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன் கூட குழம்பு மாதிரி விருப்பம்படி செய்யலாம். இது வந்து இப்போ நாளைக்கு நான் சோத்துக்கும் சாப்பிடுவேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு வியாழன் இரவு தான் இந்த புட்டும் கத்திரிக்காய் குழம்பும் செய்கிறேன். நாளைக்கும் இந்த கறி வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். புளி கொஞ்சம் காணாது, உப்பும் கொஞ்சம் காணாது, அதனால் கொஞ்சமாக புளி விடுறேன். அதோட கொஞ்சம் உப்பு காணாது. ஓகே, இவ்வளவுதான். மறுபடியும் மூடி விடுறேன். மூடி இருக்கு. இப்போ நான் கொஞ்சம் பால் விடுறேன். தேங்காய் பால், பசுப்பால், பெட்டிப்பால் எது வேணாலும் விடலாம் கொஞ்சமாக. அதோட இங்கே புட்டும் ரெடி ஆகிட்டுது பாருங்க. இப்போ எங்களுக்கு குழம்பும் ரெடி ஆகிட்டுது. அடுப்பு நிப்பாட்டிட்டேன் பாருங்கோ. கத்தரிக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டுது.
இதோட அப்பளம் மிளகாய், பொரிச்ச அப்பளம் மிளகாய். இதான் இரவு சாப்பாடு இன்றைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்கள் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி டக்குன்னு நீங்கள் பொரிச்சு டீப் ஃப்ரிட்ஜுக்கு போட்டு வச்சிங்கண்டா டக்குண்டு ஈஸியாக செய்யலாம். இணைச்சொடல டக்குண்டு இப்போ நான் செய்த மாதிரி நீங்களும் செய்யலாம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.